Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி என்னுடைய பூஜை அறையில் தரித்திரம் நீங்கி லக்ஷ்மி கடாட்சம் பெருக என்னென்ன பொருட்களெல்லாம் நான் வச்சுருக்கிறேன், அதை எப்படி வச்சுருக்கிறேன் அப்படின்றத உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. இந்த பொருளெல்லாம் பூஜை அறையில் வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு அதிர்ஷ்டமும் வெற்றியும் தேடி வரும். இதில் எந்த வித சந்தேகமும் இல்லைங்க. அதில் வந்து முதல்ல இந்த லக்ஷ்மி குபேரர் சிலை, இது வந்து க்ரீன் கலரில் வர்றது. ரொம்ப நாளாக வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு காட்டில் சேர்த்து வச்சுட்டே வந்தாங்க. இது கொஞ்சம் விலை அதிகமாக இருந்தது. ஸோ வாங்கலாமா வேண்டாமான்னு கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் காட்டில் சேர்த்து வச்சு வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ சமீபத்தில் தான் இவரை நான் வாங்கினேங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சி இதை வாங்கினது. நைட்டில் பார்க்கும்போது இது அப்படியே அந்த இடத்துல வந்து க்ரீன் கலரில் நமக்கு வந்து கிளிட்டர் ஆகுங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதை நான் வாங்கி வச்சிருக்கிறேன். ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்னைக்குமே இவரை வந்து சுத்தமான தண்ணியில், இதுக்கு அபிஷேகம் பண்ணணுன்ற அவசியம்லாம் கிடையாதுங்க. சுத்தமாக தண்ணியில் கழுவிட்டு நல்லா ஜவ்வாது அத்தர் போட்டு தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு, எப்பவுமே குபேரர் சிலை வந்து வெறும் இதில் வைக்கக்கூடாது, காசு மேலே வைக்கிறது ரொம்ப நல்லது. நான் ஒரு 50 ரூபாய் நோட்டு வச்சு அதுக்கு மேலே இந்த குபேரர் சிலையை உட்கார வச்சு வியாழக்கிழமை வியாழக்கிழமை பூஜை பண்ணிப்பேங்க. அடுத்து இந்த குன்றின் மணி, இதை பற்றி நிறைய பேருக்கு தெரியும். லக்ஷ்மி வாசம் செய்கிற பொருட்கள், லக்ஷ்மிக்கு ரொம்பவும் பிடித்தமான பொருட்கள்ல இந்த குன்றின் மணியும் உண்டுங்க. நம்ம சின்ன வயசுல இருக்கும்போது இது வந்து பிள்ளையார் கண்ணு அப்படின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு விநாயகர் சதுர்த்திக்கும் எல்லார் வீட்டு தோட்டம் வச்சிருந்தாங்க இல்லை வேலிகள் எல்லாம் வந்து இது இருக்குங்க குன்றின் மணி. இப்போ வந்து இது ஆன்லைன்லேயும் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நான் ஊருக்கு போயிட்டு இருந்தப்போ இந்த குன்றின் மணி அப்படியே அந்த காயோட எடுத்துட்டு வந்திருந்தேன். இப்படிதான் இருக்கும். நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க, அதனால தான் உங்களுக்கு காமிச்சேன். அந்த குன்றின் மணியில் இருக்கிற அந்த குன்றின் மணியெல்லாம் எடுத்து சுத்தமாக கொஞ்சம் பன்னீரில் கழுவிட்டு தொடச்சி எடுத்து வச்சிருக்கிறேன். மகாலட்சுமி தாயாரும் பெருமாளும், எப்பவுமே பெருமாள் ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி வந்து சிலையாக இருந்தாலும் சரி, அவருடைய மார்பு பகுதியில் நம்ம மஞ்சள் குங்குமம் வைக்கணும். ஏன்னா அந்த இடத்துல தான் மகாலட்சுமி வந்து இருக்கிறாங்க அப்படின்றது ஒரு ஐதீகங்க. ஸோ சிலையாக இருந்தாலும் படமாக இருந்தாலும் மார்பு பகுதியில் கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் வைங்க. அதோட அவருடைய தாடை பகுதியில் கொஞ்சம் பச்சை கற்பூரம் வைங்க. அது ஃபோட்டோவாக இருந்தாலும் சிலையாக இருந்தாலுமே கண்டி அந்த வாசனை அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான பொருட்கள் 108 பொருட்கள் இருக்குங்க. அதில் நமக்கு என்னென்ன கிடைக்குதோ அதெல்லாம் வச்சுக்கலாம். அதில் முக்கியமானது ஜாதிக்காய். பணத்தை ஈர்க்கிற ஒரு பொருள் அப்படின்னா அது ஜாதிக்காய். சோழி, அது வெள்ளை கலர் சோழி, கருப்பு கலர் சோழி, எந்த கலர் சோழியாக இருந்தாலுமே. அதுக்கப்புறம் கோமதி சக்கரம். அந்த கோமதி சக்கரத்தில் சைடில் நம்ம மஞ்சள் குங்குமம் வைக்கணும். நடுவில் அந்த கோடு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, சங்கு மாதிரி, அதை மறைக்கிற மாதிரி நம்ம மஞ்சள் குங்குமம் வைக்கக்கூடாதுங்க. இது எப்பவுமே வந்து நான் வந்து இவங்க ஒரு பிளேட் வச்சு அந்த பிளேட்டில் வந்து இந்த பொருளெல்லாம் வச்சுட்டு அதுக்கு நடுவில் தான் இவங்களை உட்கார வைப்பேன். ஒரு வேளை உங்ககிட்ட வந்து சிலை இல்லை அப்படின்ற பட்சத்தில் ஃபோட்டோ தான் வச்சுருக்கீங்க அப்படின்னா சின்ன சின்னதாக அகல் விளக்கு எடுத்துட்டு இந்த பொருளெல்லாம் போட்டு வைக்கலாங்க. ஒன்றுத்தில் குன்றின் மணி, ஒன்றுத்தில் வந்து சோழி, ஒன்றுத்தில் வந்து ஜாதிக்காய், ஏலக்காய், பச்சைக்கருப்புரம், கிராம்பு, இது எல்லாமே அந்த வாசமெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. அந்த மாதிரி போட்டு வைக்கலாம். நான் வந்து ஒரு பிளேட்லேயே எல்லாமே போட்டுட்டு தம்பதி சமேதரராக இவங்களை வந்து உட்கார வச்சிருக்கிறேன். பச்சை கற்பூரம் ஒன்று எப்பவுமே போட்டு வைப்பேங்க. இது வந்து மகாலட்சுமி தாயாருக்குன்னு மட்டும் இல்லை, எந்த சிலையில இருந்தாலும் கொஞ்சம் பச்சை கற்பூரம் கீழே போட்டு வைப்பேன், நல்லா வாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானது பெருமாள் வழிபாட்டில் வந்து இது இல்லாமல் அந்த வழிபாடே நமக்கு வந்து முழுமை பெறாது. அதுதான் துளசி இலை. ஒரு துளசி இலையாவது வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஒவ்வொரு புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை இந்த 3 நாட்களை இவங்களுக்கு வந்து பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. புதன்கிழமை பெருமாளுக்கு ரொம்ப உகந்த நாளுங்க. அதோட வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கு, சனிக்கிழமை பெருமாளுக்கு. இவங்க தம்பதி சமேதரராக இருக்கிறதுனால ரொம்ப விசேஷமாக பூஜை செய்யறது அப்படின்னு பார்த்தா வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் பூஜை பண்ணிப்பேங்க. அடுத்து வந்து நம்ம வீட்டில் இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பொருள் அப்படின்னா நம்ம குலத்தை காக்கிற குலதெய்வ சொம்புங்க. கண்டிப்பாக ஒவ்வொருத்தர் வீட்லேயும் இந்த குலதெய்வ சொம்பு இருக்கணுங்க. நான் வந்து தனியாக ஒரு சொம்பு இது குலதெய்வ சொம்புக்காகவே எடுத்து வச்சேன். இது எனக்கு மாமியார் கொடுத்தது. நிறைய பேர் இந்த சொம்பு எங்கே வாங்கினீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இது ஆன்லைன்லலாம் வாங்கலாங்க. இப்போ இந்த மாதிரி சொம்பு வருதானும் எனக்கு தெரியல, நானும் தேடி பார்த்தேன், கிடைக்கல. இதை வந்து அழகாக வாரத்துக்கு ஒரு தரம் சுத்தமாக கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சிருவேன். பொதுவாக எங்களுடைய குலதெய்வம் வந்து பால் முனீஸ்வரர். ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப விசேஷங்க. எங்களது வந்து அசைவம் சாப்பிட்ற சாமி கிடையாது, பால் பூஜை தான். ஸோ சுத்தமான தண்ணி, அதில் கொஞ்சம் பன்னீர், 1 ரூபா நாணயம், பச்சை கற்பூரம், கொஞ்சம் ஜவ்வாது பவுட்ரு, ஏலக்காவும் போட்டுக்கலாம், கிராம்பு போட்டுக்கலாம், வெற்றி வேரும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி வாசனை பொருட்களெல்லாம் இதை வச்சு இதை குலதெய்வமாக நினச்சி நான் வழிபாடு செஞ்சுக்கிறேன். ஒரு சிலர் இந்த தண்ணியை எப்போ மாற்றுவீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் வந்து வாரத்துக்கு 2 தரம் இந்த தண்ணியை மாற்றிடுவேங்க. ஒருவேளை எனக்கு டைம் இல்லை அப்படின்ன பட்சத்தில் வாரத்துக்கு இப்போ நம்ம பூஜை பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணுவோம் பார்த்தீங்களா, வியாழக்கிழமை இதில் இருக்கிற தண்ணியை வந்து செடிகளுக்கு ஊற்றிடுவேன். அப்படி இல்லைன்னா வீடு ஃபுல்லாக கூட தெளித்து விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் புதுசாக வியாழக்கிழமை க்ளீன் பண்ணிவிட்டு இதை ரெடி பண்ணி வச்சிருவேன். சப்போஸ் நமக்கு விசேஷமான நாட்கள் வருது, அமாவாசை, பௌர்ணமி, இதெல்லாம் வந்து குலதெய்வத்துக்கு ரொம்ப விசேஷமான நாட்கள். அந்த நாளை புதுசாக தண்ணி மாற்றி வைப்பேங்க. அடுத்து நம்ம வீட்டில் இருக்க வேண்டிய ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தா காமதேனு. இந்த ஒரு காமதேனு சிலையாக தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. ஃபோட்டோவை கூட நம்ம வச்சுக்கலாம். ஆனால் கண்டிப்பாக இருக்க வேண்டியது அப்படின்னு பார்த்தா அந்த காமதேனு. இந்த காமதேனு எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தா நம்ம வீட்டுக்குள்ளே வரா மாதிரி இருக்கணும். வால் பகுதி வந்து நம்ம நிலவாசல் பார்த்து இருக்கணும், முகம் பகுதி வந்து நம்ம பூஜை அறையை பார்த்தா மாதிரி இருக்கணும். அதாவது மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டுக்கு வரா மாதிரி. காமதேனு அப்படின்னாலே 30 முக்கோடி தேவர்கள் வாசம் செய்கிற இடம். ஆக்சுவலாக இதை பிராஸ்ன்னு சொல்லி தான் நான் வாங்கினேன். இது பிராஸ் கிடையாது, அபிஷேகம்லாம் பண்ண முடியாதுங்க.
வாரத்துக்கு ஒரு தரம் நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சிருவேன். என் தங்கச்சி வீட்டில் வந்து பிராஸ்லேயே வச்சிருக்கு. அதை என்ன பண்ணோம் அப்படின்னா நல்லா பெருசாக வச்சிருக்கு. அது வாய் பகுதியில் ஒரு அகல் விளக்குல பச்சரிசி போட்டு வச்சிருக்கும். இது எதுக்கு அப்படின்னா அதுக்கு வந்து சாப்பாடு நெய்வேத்தியம் மாதிரி வாரத்துக்கு ஒரு தரம் அது மாத்திரமும் அதுவும் ரொம்ப நல்லதுங்க. நான் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறேன். நல்லதாக வாங்கணும் அப்படின்னா ஒரு 1000 ரூபாய் 1500 ரூபா வைக்கணும். சரி, வெயிட் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போதைக்கு இது இருக்கு, ஃபோட்டோவும் என்கிட்ட இருக்குங்க. அடுத்து நிறைய பேர் கேட்டது என்னன்னா, இது என்ன முட்டை மாதிரி வச்சிருக்கீங்க உங்க பூஜை அறையில அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலாக இது முட்டை இல்லைங்க, இது வந்து சாலகிராம கல் அப்படின்னு சொல்றாங்க. இது ராமேஸ்வரத்துல என் பையன் எனக்காக வாங்கிட்டு வந்தது. இதை வந்து மகாலட்சுமி தாயாரும் பெருமாளும் சேர்த்து நீங்க ஏதாவது பச்சரிசியில வச்சு வழிபாடுங்க, செல்வ செழிப்பு உண்டாகும், மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதை தான் வந்து ஒயிட் கலர்ல இருக்குது மகாலட்சுமி தாயாராகவும், அந்த பிளாக் கலர்ல இருக்கிறது பெருமாளாகவும் நினைச்சு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நான் வந்து ஒரு வெள்ளி கப்பு எடுத்து அதில் பச்சரிசி நிரப்பி ஒரு ரூபாய் நாணயம் வச்சு அழகா பூக்கள் சாத்தி வழிபாடு செஞ்சுப்பேன். மாசத்துக்கு ஒரு தரம் இதுல இருக்கிற பச்சரிசி எடுத்துட்டு புதுசா பச்சரிசி நிரப்பி வைப்பேங்க. அடிக்கடிக்கெல்லாம் மாற்ற மாட்டேன், மாசத்துக்கு ஒரு தரம் தான் மாற்றுவேன். அடுத்து என்னுடைய பூஜை அறையில ரொம்ப விசேஷமான ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தா அது வந்து வலம்புரி சங்கு. கண்டிப்பாக எல்லார் வீட்டிலுமே ஒரு வலம்புரி சங்கு, அது சின்னதாக இருக்கா பெருசாக இருக்கா அப்படி கிடையாதுங்க. ஒரு வலம்புரி சங்கு இருக்கிறது ரொம்ப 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 நல்லதுங்க. வீட்டில் நல்லா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். பொதுவாக வந்து சங்கை வெறும் தரையில் கீழே வைக்கக்கூடாது. ஒரு பிளேட்டுக்கு மேலே பச்சரிசியை வந்து ஸ்ரீம் அப்படின்றது நான் எழுதி வைக்கிறேங்க. இது இப்படி தான் வைக்கணும்னு கிடையாது. பச்சரிசி நிரப்பி அது மேலே கூட வச்சிடலாம். ஒரு ஸ்டாண்டை வாங்கியிருந்தேன். அந்த ஸ்டாண்டு வச்சு பச்சரிசிக்கு மேலே அந்த ஸ்ரீம் அப்படின்ற வார்த்தை எழுதி ஸ்டாண்டு வச்சு ஸ்டாண்டுக்கு மேலே இந்த வலம்புரி சங்கு வைப்பேன். இது அபிஷேகம் பண்ணும்போது வெறும் பால் அபிஷேகம் பண்ணும்போது இந்த சங்கை வந்து நான் எடுத்து சங்கில் அபிஷேகம் பண்ணுவேங்க. மற்றபடி நம்ம மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வந்து சங்கில் ஊற்றி பண்ண மாட்டேன். ஏன்னா அந்த ஒயிட் கலரில் வந்து அப்படியே மஞ்சள் படிஞ்சிடும் அப்படின்றதுனால பால் அபிஷேகம் பண்ணும்போது மட்டும் சிலைகளுக்கு இந்த இதுவை எடுத்துப்பேங்க. இந்த வலம்புரி சங்கு எடுத்து அதில் அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப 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 நல்லதுங்க. இது வந்து மாசத்துக்கு ஒரு தடவை எல்லா சிலைகளுக்கும் சங்கில் அபிஷேகம் பண்ணிடுவேன். இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி வைக்கிறது ரொம்ப நல்லது. தண்ணி, பச்சை கற்பூரம், துளசி இலைகள், கிராம்பு இதெல்லாம் போட்டு வச்சுட்டு அந்த தண்ணியை வந்து டெய்லியே மாற்றிட்டு அந்த தண்ணியை வீடு ஃபுல்லாக தெளிச்சிக்கலாம், நாமளும் தெளிச்சிக்கலாம். நமக்கு வந்து அந்த அளவுக்கு டைம் இல்லைங்க, டெய்லி இதை மாற்ற முடியாது. அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா பாசி படிஞ்சிடும். அதனால நான் என்ன பண்ணுவேன்னா அதில் பச்சரிசி, கிராம்பு, ஏலக்காய், ஒரு ருத்ராட்சம், ஒரு தங்க நாணயமோ வெள்ளி நாணயமோ இதெல்லாம் போட்டு வைப்பேன். அதில் வந்து பச்சரிசி நிறச்சி வச்சுப்பேங்க. இதை வந்து வாரத்துக்கு ஒரு தடவை மாற்றிடுவேன். இந்த அரிசி எடுத்து இதை நம்ம சமையலுக்கும் பயன்படுத்திக்கலாம். அது வந்து நம்ம கீழே போடணும், இல்லை பறவைகள் வந்து இங்கே எடுத்துக்கிறதுனா பறவைகளுக்கு கூட கொடுத்துடலாம், பசுமாட்டுக்கும் கொடுத்துடலாம். இந்த கொஞ்சம் அரிசி எதுவுமே நம்ம பசுமாட்டுக்கெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்றதுனால சமையலுக்கு பயன்படுத்துவேன். இப்போ நம்ம ஒரு சக்கரை பொங்கல் செய்கிறோம், வெண்பொங்கல் செய்கிறோம் அப்படின்னா அந்த அரிசியை பயன்படுத்திப்பேன். அடுத்து வந்து நிரந்தர கலசம். முன்னாடியெல்லாம் நிரந்தர கலசம் அப்படின்றது நெஜ தேங்காவையே ஒரு கலசம் வச்சு மாவிலை வச்சு தண்ணி வச்சோ இல்லை பச்சரிசி வச்சோ அதுக்கு மேலே அந்த கலச தேங்காவை வச்சுருப்பாங்க.
அதை வந்து இப்போ நம்ம அதை ஃபாலோ பண்ண முடியறது இல்லைங்க. அந்த அளவுக்கு ஃபாலோ பண்ண முடியறது இல்லை அப்படின்றதுனால இப்போ நிரந்தர கலசம் அப்படின்னே விற்கிது. இதில் வந்து நிறைய டைப் ஆஃப் இருக்குது. விலை கம்மியாகவும் இருக்குது, விலை அதிகமாகவும் இருக்குது. நான் ஓரளவுக்கு மீடியமாக இருக்கிற ஒரு கலசம் வாங்கி அதில் வந்து காசுகள் நிறச்சி வைக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு அது ஃபுல்லாக நிறச்சி வச்சுருக்கிறேங்க. நம்ம வீட்டில் வந்து சில்லற காசுகள் அங்கங்கே வச்சிருக்கிறது ரொம்ப நல்லது. குறிப்பாக பூஜை அறையில் ஒரு கண்ணாடி பவுலில் கூட போட்டு வைக்கலாம். நிரந்தர கலசம் அப்படின்றதுனால இந்த கலசத்துக்குள்ள நம்ம வந்து இந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய பொருட்கள், பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, தங்க நாணயம், வெள்ளி நாணயம், இந்த மாதிரி நம்ம கிட்ட என்ன இருக்குதோ சின்ன சின்ன பொருட்கள் அதில் போட்டு வச்சா அது வந்து ஆகர்ஷணமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வந்து ஒரு சின்னதாக மோதிரம், இது என்னுடைய பையன் மோதிரம், காது குத்துறப்ப அப்பா வீட்டில் போட்டது, ரொம்ப சென்டிமெண்ட்டுங்க. அதை வந்து நிரந்தர கலசத்தில் போட்டு இதை எடுத்து வச்சிருவேன். இது ஒவ்வொரு தரமும் நம்ம பூஜை பண்ணுறோம். டெய்லியுமே நான் வந்து கற்பூரம் காட்டணும் இல்லையோ ஊதுவத்தி காட்டுவேன். விசேஷமான நாட்களில் தான் கற்பூரம் காட்டுவேன். அந்த ஊதுவத்தியை வீட்டில் இருக்கிற எல்லா பொருட்களுக்கும் காட்டும்போது இந்த நிரந்தர கலசத்துக்கும் நம்ம காட்டணும் அப்படின்னா நமக்கு வந்து லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்குங்க. மேலே இருக்கிற இந்த தேங்காய் மாதிரி இருக்கிறது ரொம்ப தக்கையாக இருக்குது. ஸோ இப்போதைக்கு இது இருக்கட்டும். நிரந்தர கலசம் அப்படின்றது ஒரு 1000 ரூபாய் 1500 ரூபாய்க்கு நல்லா விற்கிறாங்க. ஃப்யூச்சரில் நம்மளால் முடிஞ்சால் வாங்கலாம். இது கம்பல்சரி வாங்கி வைக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இந்த நிரந்தர கலசம் தான் வைக்கணும் கிடையாதுங்க. நீங்கள் மண் பானை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா சின்னதாக, அதில் கூட போட்டு வைக்கலாம். நிறைய பேர் வந்து இந்த குபேர பானைலாம் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நான் நிரந்தர கலசமாக வச்சுருக்கிறேன். அடுத்து எனக்கு ரொம்ப பிடிச்சி நான் வாங்கினது இந்த அம்மனோட பாதங்க. ரொம்ப விலை கூட கிடையாது. இது மீஷோவில் தான் வாங்கினேன். எவ்வளோ விலைன்னு எனக்கு சரியா இல்லைங்க. ஒரு 100 ரூபா 110 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். எப்பயுமே பாதத்தை நம்ம வைக்கிறோம் அப்படின்னா நடந்து வர மாதிரி வைக்கணும். ஒரு பாதம் முன்னாடி, ஒரு பாதம் பின்னாடி. அந்த அம்மனுடைய அந்த விரல்களுக்கெல்லாம் நான் தான் நெயில் பாலிஷ் வச்சுருந்தேங்க. ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? இதையே நான் வந்து வாரத்துக்கு ஒரு தரம் சுத்தமாக கழுவிடுவேன். இதுக்கு அபிஷேகம்லாம் பண்ண முடியாதுங்க. இது வந்து கிளேல செஞ்சது தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அம்மன் வந்து நம்ம வீட்டுக்கு நடந்து வரா மாதிரி அதை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. அடுத்து பூஜை அறையில் நம்ம வைக்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருட்கள் அப்படின்னா பணத்தை ஈர்க்கக்கூடிய பொருட்கள். நம்ம வந்து கலசத்தில் வச்சுருக்கிறோம். நம்ம காசு எங்கெல்லாம் வச்சுருக்கிறோமோ அங்கே வந்து 2 கிராம்பு 2 ஏலக்காய் போட்டு வைக்கிறது ரொம்ப நல்லது. நான் தனியாகவே ஒரு கப்பில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜாதிக்காய், நீங்கள் என்னங்க பிரியாணியில் போடுறதெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லாதீங்க. இது எல்லாமே வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு பொருட்கள், வாசனை பொருட்கள். இதை வந்து மாதத்துக்கு ஒரு தடவை மாற்றிடலாங்க. பச்சை கற்பூரம் நம்ம பூஜை அறையில் வைக்கும்போது இந்த பச்சை கற்பூரத்தோட வாசனை நமக்கு நல்லா, நம்ம பூஜை அறை பக்கம் போனாலே அந்த வாசம் நமக்கு நல்லா வருங்க. இதை ரெகுலராக வைப்பேன். மாதத்துக்கு ஒரு தடவை மாற்றிடுவேன். வளர்பிறையில் அதில் இருக்கிற பொருளெல்லாம் கால்படாத இடத்துல போட்டுட்டு புதுசாக பண்ணி வச்சுப்பேங்க. ரெகுலராக அதை பண்ணுவேன். அடுத்து இந்த குபேர பானை, இது வந்து குபேர பூஜை பண்ணுறதுக்காக இந்த குபேர பானை ரெடி பண்ணேன். இது வந்து ஐஸ்கிரீம் அந்த கப்பு தாங்க இது. இந்த மாதிரி அதை பத்திரமா எடுத்து வச்சு சுத்தமாக கழுவிட்டு அதில் தான் வந்து சில்லறை காசுகள் சேர்த்து வைப்பேன். பொதுவாக குபேர பூஜை பண்ணும்போது 5 ரூபாய் நாணயம் 108 சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை 1 ரூபாய் நாணயம் 108 சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எனக்கு கிடைக்கல. எனக்கு காசு கிடைச்ச காசெல்லாம் அது 5 ரூபாய் நாணயமா, 1 ரூபாய் நாணயமா, 10 ரூபாய் நாணயமா அப்படியெல்லாம் பார்க்கலங்க. காசு சேர்ந்தது அந்த பவுல் ஃபுல்லாக சேர்த்துட்டு அதை சுத்தமாக கழுவிட்டு ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்னைக்கும் இந்த குபேர பானையை எடுத்து பூஜை பண்ணிப்பேங்க. இந்த சில்லறை காசோட சத்தம் குபேரருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது வந்து எப்பவுமே என்னுடைய பூஜை அறையில் இருக்கும். கிட்டத்தட்ட இந்த குபேர பானை ரெடி பண்ணி ஒரு 2 வருஷமாக இந்த பானையை வச்சு தான் நான் வழிபாடு செஞ்சுட்டு இருக்கிறேங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் சில்லறை காசு. இப்போ சில்லறை காசே கிடைக்கிறதில்ல அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மைங்க. ஒரு 10 ரூபாய்க்கு பூ வாங்கினா கூட ஜிபே பண்ணிடுறாங்க, ஸ்கேன் பண்ணிடுறாங்க. ஸோ இந்த காசு கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. அதில் வந்து 2 கிராம்பு கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு வச்சுட்டு ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்னைக்கும் பூஜை பண்ணிப்பேன். இதெல்லாமே கண்டிப்பாக எல்லாருமே செய்யணுமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாதுங்க. நான் செஞ்சு வச்சிருக்கிறேன். ஒரு சிலர் இதை விட குபேர பானை மாதிரியே வச்சு 3 அடுக்கு 5 அடுக்கெல்லாம் வச்சு கூட வழிபாடு செய்கிறாங்க. அப்படி கூட பண்ணலாம். ஸோ நான் இப்படி தான் வழிபாடு செஞ்சுக்கிறேன். நான் செய்கிறத தான் உங்ககிட்ட சொல்கிறேங்க. இதெல்லாம் நீங்கள் செய்யணும் கட்டாயம் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. இதெல்லாமே வந்து லக்ஷ்மி கடாட்சத்தை நமக்கு கொடுக்கக்கூடிய பொருட்கள். அடுத்து தினமுமே நம்ம பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வைப்போம். வெறும் தண்ணியாக வைக்காம அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஏலக்காய், அதோடு சேர்த்து துளசி இலைகள். இது எதுவுமே கிடைக்கல அப்படின்னா கூட கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டுக்கலாம். பச்சை கற்பூரம் கூட இல்லைன்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். வெறும் தண்ணியை வைக்காம இந்த மாதிரி வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இதை பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இந்த தண்ணியை வந்து தீர்த்தமாக நாமளே எடுத்துக்கலாம். ஒருவேளை தீர்த்தமாக எடுத்துக்க முடியல அப்படின்னா அந்த தண்ணியை வந்து செடிகளுக்கு ஊற்றிட்டு தினமுமே மாற்றிடுங்க. முடியாதவங்க அட்லீஸ்ட் 2 நாளைக்கு ஒரு தரமாவது அந்த பஞ்ச பாத்திரத்தில் இருக்கிற தண்ணியை மாற்றிடணுங்க. அடுத்து இந்த காசு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு காசுங்க. என்ன காசு அப்படின்னு தானே பார்க்குறீங்க. வீடு கிரக பிரவேசம் பண்ணும்போது ஓமம் வளர்த்துனாங்க பார்த்தீங்களா, அந்த ஓமத்தில் போட்ட காசுகள் தான் இது. அது கலரே தெரியாமல் போயிடுச்சு, என்ன காசுகள்னே தெரியாமல் போயிடுச்சுங்க. அது உடனே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. 3வது நாள் 5வது நாள் எடுக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த காசை எடுத்து சுத்தமாக கழுவிட்டு இதையுமே நான் பூஜை அறையில் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வரேங்க. இந்த மாதிரி காசை வச்சு வழிபாடு செய்யும்போது நமக்கு வந்து அந்த பூஜை பண்ண அந்த பலன் இருக்குது பார்த்தீங்களா. நம்ம கணபதி ஹோமம் பண்ணது, லக்ஷ்மி ஹோமம் பண்ணது, இந்த மாதிரி நிறைய ஹோமங்கள், நவகிரக ஹோமம் பண்ணது, அதனோட பலனெல்லாம் அந்த காசு வந்து அப்படியே ஈர்த்து வச்சிருக்கோம் அப்படின்னாங்க. அதை நம்ம பூஜை பண்ண பூஜை பண்ண நமக்கு நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் பூஜை பண்ணிட்டு வரேன். அடுத்தது வந்து இதை பணவசிய சொம்பு நானே ஒன்று ரெடி பண்ணேங்க. பௌர்ணமி அன்னைக்கு, போன பௌர்ணமிக்கு முன்னாடி பௌர்ணமி இதை ரெடி பண்ணி வச்சு பௌர்ணமி ஒளியில வச்சுட்டு அதில் வந்து எல்லாமே பணத்தை வசியம் பண்ணுறக்கூடிய பொருட்கள் எல்லாமே போட்டு வச்சிருக்கிறேன். வசம்பு, அதை வசம்புன்னே சொல்லக்கூடாது, பேர் சொல்லாததுன்னு சொல்லுவாங்க அது. அதுக்கப்புறமா வந்து வில்வ இலை, துளசி இலை, பச்சை கற்பூரம், ஏலக்காய், பட்டை, கிராம்பு இதெல்லாம் போட்டு வச்சிருக்கிறேன். காசுகள் வந்து ஒவ்வொரு தரம் இதில் காசு போடும்போது நம்ம என்ன பண்ணுவேன், கையில் வச்சுட்டு ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் அப்படின்னு தினம் ஒரு 5 நிமிஷம் அதை வந்து சாண்டிங் பண்ணிட்டு அதை வந்து உருட்டி பணத்தை வந்து எப்பவுமே சுருட்டி வைக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால பண்ணி வச்சுக்கிறோம். ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்குமே இதை வந்து பௌர்ணமி ஒளியில வச்சு எடுத்துட்டு வந்து வைக்கிறேங்க. அதுக்கடுத்து மகாலட்சுமி பூஜை 27 வெள்ளிக்கிழமை செய்யறதுக்காக ஒரு ஜாடையில ஃபுல்லா உப்பு நிரப்பி ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை 5 ரூபாய் நாணயம் அதில் போட்டுகிட்டே வரணும். 27 வெள்ளிக்கிழமை முடிஞ்சதும் அதில் இருக்கிற காசு எடுத்து நம்ம வந்து குலதெய்வ உண்டியில போட்டலாம், மகாலட்சுமி தாயார் உண்டியில போட்டலாம், இல்லை கோயிலுக்கு வந்து போட்டலாங்க. அந்த கல்லுப்பை வந்து நம்ம கரைச்சி செடிகளுக்கு ஊற்றிடலாம். இது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு பரிகாரம் அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து ஒரு 9 வாரம் செஞ்சுருக்கேங்க, 27 வாரம் செய்யணும். அடுத்து இது வந்து ஒரு ஆமை, அது கிளாஸில் இருக்கிறது தாங்க. இது எதுக்கு அப்படி சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், ஏதாவது வாஸ்து தோஷம் வீட்டில் இருந்தாலுமே அது போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. இது ரெண்டுமே கிளாஸ் தான், கீழே கப்பும் கிளாஸ் தான், மேலே வந்து அந்த ஆமை வடிவத்தில் இருக்கிறதும் கிளாஸ் தான். அது வந்து பூஜை அறையில் தண்ணி ஊற்றிட்டு தண்ணிக்கு மேலே அந்த ஆமை இருக்கிற மாதிரி அதுக்கு மேலே ஒரு நாணயம் வச்சு பூஜை அறையில் வச்சிடுறாங்க. இது பூஜை அறையில் தான் வைக்கணும்னு கிடையாது, நம்ம ஹாலில் கூட வைக்கலாம். அடுத்து எல்லார் பூஜை அறையிலும் கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தா கண்ணாடிங்க. சின்ன கண்ணாடியாவது உங்கள் பூஜை அறையில் வைங்க. அந்த கண்ணாடிக்கு முன்னாடி நீங்கள் எதை பார்த்தா சந்தோஷப்படுவீங்களோ, இப்போ காசு, பணம், மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோ, பெருமாள் ஃபோட்டோ, விநாயகர் ஃபோட்டோ, முருகர் ஃபோட்டோ, இந்த மாதிரி எது பார்த்தா உங்கள் மனசு சந்தோஷப்படுமோ அந்த பொருளை வந்து அந்த கண்ணாடியில் தெரிகிற மாதிரி வச்சிடலாங்க. அது எந்த திசையை நோக்கி வைக்கலாமா அப்படின்னா கிழக்கு திசையை நோக்கி வைக்கலாம், அதோட வந்து வடக்கு திசையை நோக்கி வைக்கலாம். அந்த மாதிரி கண்ணாடி வச்சிருக்கிறேங்க. லக்ஷ்மி கடாட்சம் பெருக இந்த பொருட்களெல்லாம் நம்ம வீட்டில் வச்சுருந்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பொருட்கள் எல்லாமே கண்டிப்பாக வாங்கி வைக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா இந்த முறையில் நீங்கள் வச்சுக்கோங்க. நம்ம பூஜை அறையில் இந்த பொருளெல்லாம் வச்சுருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய பொருளாதார நிலையும் சரி, தெய்வீக தன்மையும் சரி உயர்ந்துக்கிட்டே இருக்குங்க. பூஜை அறையில் நாம் செய்யக்கூடிய சில விஷயங்கள் வீட்டில் தெய்வ சக்தியை ஈர்த்து வீட்டில் வந்து நிரந்தரமாக தங்க செய்யும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. அப்படிதான் இந்த பொருட்களை எல்லாம் நான் வச்சிருக்கிறேங்க. ஒரு வீட்டில் பூஜை அறை அப்படின்றது ரொம்ப முக்கியமான இடம். ஒரு வீட்டில் தெய்வீக தன்மை, அமைதி, செல்வ செழிப்பு, பண ஈர்ப்பு, இது எல்லாமே நிர்ணயிக்கக்கூடிய புனிதமான இடம் அப்படின்னா பூஜை அறை தான். பூஜை அறை அப்படின்றது எப்போதுமே தெய்வீக தன்மை நிறைஞ்சதா இருக்கணும். அப்போதான் அதில் வந்து நேர்மறை ஆற்றல்கள் நிறைய இருக்குங்க. அதோட அதிர்வுகள் வீடு ஃபுல்லாக பரவி ஒரு விதமான அதிர்ஷ்டம், செல்வ செழிப்பு, நிம்மதி, மகிழ்ச்சி இது எப்பவுமே வீட்டில் நிலைத்திருக்க செய்யும். பூஜை அறையில இருக்கிற நேர்மறை ஆற்றல்கள் தெய்வீக தன்மைகளை மேலும் அதிகரிக்க பூஜை அறையில இந்த மாதிரி பொருட்களை கண்டிப்பா வச்சிருக்கணுங்க. இது இருந்தா கண்டிப்பா நிச்சயம் தெய்வம் வந்து உங்க வீட்டுல நிரந்தரமா குடிக்கொள்ளும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லைங்க. இப்போ வந்து நிறைய பேருக்கு சந்தேகம் வரும், இந்த பொருட்களெல்லாம் எங்கள் வீட்டில் இல்லை, அப்போ எங்கள் வீட்டில் தெய்வம் இல்லையா அப்படின்னு. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இதில் ஏதாவது ஒரு பொருள் கண்டிப்பாக இருக்கும். பஞ்சபாத்திரம் எல்லார் வீட்லேயும் இருக்கும். பஞ்சபாத்திரத்தில் நீங்கள் அந்த மாதிரி வச்சுருந்தா கூட தெய்வீக சக்தி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சில எளிமையான விஷயங்களும் இருக்குது. அதை வந்து அடுத்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இன்னைக்கு வந்து வீடியோவில் நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ போட்டேன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங் friends. Take care and bye.